காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி இருபத்தி நான்கு. பலன் அளிப்பவன் ஈஸ்வரனே. பக்தி செலுத்துவதால் முக்தி கிடைத்துவிடும் என்று சொன்னால் நாம் செலுத்தும் அந்த பக்தியே நேராக முக்தியை கொடுத்து விடுகிறது என்று அர்த்தமில்லை. நாம் செய்கிற எதுவுமே தானாக எந்த பலனையும் தருவதில்லை. பலன்களை தருகிற பலதாதாவாக ஈஸ்வரனே இருக்கிறான். அவன்தான் பாப புண்ணியம் பார்த்து எல்லாருக்கும் எல்லா பலனையும் கொடுக்கிறான். அவ்விதத்தில் நாம் பண்ணுகிற பக்திக்கு பலனாக அவன் பரம கிருபை செய்து ஞானத்தை தந்து அந்த ஞானத்துக்கு பலனாக மோட்ச அனுபூதியை கொடுக்கிறான். ஆக பலன் தருவது நாம் பண்ணும் பக்தியே அல்ல, அதற்கு பிரதியாக ஈஸ்வரன் செய்யும் கிருபைதான் பலனை தருவது. பக்தி நிஜமானதாக இருந்தால் பக்தி பண்ணுகிறவன் அதற்கு பிரதியே எதிர்பார்க்க மாட்டான். பிரதி பிரயோஜனம் எதிர்பார்த்து விட்டால் அது வியாபாரம்தானே ஒழிய பக்தி இல்லை என்றே பாகவதாதி நூல்களில் சொல்லியிருக்கிறது. இப்படி பக்தன் பிரதி வேண்டாமல் இருந்தாலும் இவனிடமிருந்து நிஜமான பக்தியை பெற்றுக்கொண்ட பகவானுக்கு மனசு கேட்குமா? அதனால் அவன் கிருபை பண்ணத்தான் பண்ணுவான், ஞானத்தை அனுகிரகிக்கத்தான் செய்வான், பக்தனை சம்சாரத்திலிருந்து விடுவித்து மோட்சத்தில் சேர்க்கத்தான் செய்வான்.